தமிழ் எமது அடையாளம் ஈன்ற தாய் தந்தை மூதாதையர் கன்னி சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி. அருள்மிகு திகம்பர் சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி. புனிதவதி சித்தர் சாமிக்காட்டு மடமும் 153 வேளாளர் கூட்டமைப்பும் இணைந்து நடத்தும் தமிழ் வளர்ச்சிக்கும் தமிழர் ஒற்றுமைக்கும் தமிழர் முன்னேற்றத்திற்கும் தமிழ் தேவார சதாய் காரைக்கால் அம்மையாருக்கு நன்றி செலுத்தும் உலக தமிழ் தேவார இசை விழா. சாதி, சமய, மொழி, அரசியல், நாடு கடந்தது. நாள் பங்குனி மாதம் சுவாதி நட்சத்திரம் 2025. இடம் திருவாலங்காடு, திருவள்ளூர் மாவட்டம், தமிழ்நாடு, இந்தியா. கைபேசி எண் 6383008025. யூடியூப்பு Korkai Sivamani. ஐயர் வணக்கம். துத்தம் கைக்கிள்ளை விளரி தாரம் உலை இழி ஓசை பண் கெழுமப்பாடி சச்சரி கொக்கரை தக்கையோடு தகுனிச்சம் துந்துபி தாளம் வீணை மத்தளம் கரடிகை வன்கொய்மெண்டோல் தமருகம் குடமுழா மொந்தை வாசித்து அத்தனையும் விரவினோடு ஆடும் எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடே. மூத்த திருப்பதிக தேவாரம். உலகில் முதன் முதலில் 1700 ஆண்டுகளுக்கு முன்பே இசையின் 7 சுரங்களையும் இசைக்கருவிகளையும் ஆடல் அசைவுகளையும் தேவார பாடலாக இயற்றியும் இசைத்தும் ஆட வைத்தும் முத்தமிழான இயல் இசை கூத்துவை தமிழகத்தின் இருண்ட காலத்தில் சுடரொளி போல் கட்டிக்காத்த அம்மையார் பதிகங்களை பாடினால் நாமும் முத்தமிழிலும் சிறந்து விளங்கி தமிழ் வளர்ச்சி, தமிழர் ஒற்றுமை, தமிழர் முன்னேற்றம் காண்போம் என்பது திண்ணம். ஆகவே உலகெங்கும் இருக்கும் தமிழ் தேவார இசை ஆர்வலர்களும் உலக தமிழ் சங்கங்களும் உலக தமிழர்களும் தேவார இசை கலைஞர்களும் தமிழிசை பாடகர்கள், பாடல் ஆசிரியர்கள், தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள், நடிகர்கள், தமிழிசை ஆர்வலர்கள், ஓதுவாமூர்த்திகள், சிவனடியார்கள், தொழிலதிபர்கள் மற்றும் அரசியல்வாதிகள் தங்களால் இயன்ற ஒத்துழைப்பையும் உதவிகளையும் செய்ய வேண்டுகிறோம். எப்படி கர்நாடக இசை கலைஞர்கள் ஆண்டுதோறும் திருவையாற்றில் கூடி கர்நாடக இசை விழா நடைபெறச் செய்து முன்னேற்றம் அடைவது போல நாமும் தமிழ் தேவார இசைத்தாய் காரைக்கால் அம்மையாருக்கு நன்றி செலுத்தும் விதமாக உலக தமிழ் தேவார இசை விழாவை ஆண்டுதோறும் பங்குனி சுவாதி அன்று திருவாலங்காட்டில் நடைபெறச் செய்து முத்தமிழிலும் நாமும் முன்னேற்றம் காண்போம்.
முதலாம் ஆண்டு விழா வருகின்ற பங்குனி மாதம் 5 அன்று அதிகாலை 5 மணி முதல் இரவு 9 மணி வரை பாண்டிய மன்னர்களுக்கு செங்கோல் வழங்கிய அருள்மிகு திகம்பர சித்தர் தலைமையில் இல்லற ஆதீனங்கள் முன்னிலையில் நிகழ்ச்சி நிரலில் உள்ளபடி விழா நடைபெற திருவருள் கூட்டியுள்ளதால் உலக மக்களும் உலக தமிழ் மக்களும் வருக வருக என அன்புடன் அழைக்கின்றோம். அன்பன் புனிதவதியாரின் 41வது தலைமுறை ஆசான் சி. Korkai Sivamani MA, Punithavathi சித்தர் சாமிகாட்டு மடம், புனிதவதி பரமதத்தன் நினைவகம், பழைய எண் 309, புது எண் 295, நடுத்தெரு, குலசேகரப்பட்டினம் 628 206, தூத்துக்குடி மாவட்டம், தமிழ்நாடு, இந்தியா. கைபேசி 63 83 00 80 25. யூடியூப் Korkai Sivamani. நாள் சை சொல்லுவியா? நிகழ்ச்சி நிரல்: அதிகாலை 5 மணிக்கு அம்மையார் பதிகங்கள் முற்றோதுடன் கூடிய சிவபூஜை. காலை 7 மணி முதல் 8 மணி வரை காலை உணவு. காலை 8 மணிக்கு அம்மையார் மற்றும் திருநாவுக்கரசர் தேவார பதிகங்கள் கொடிப்பட்டத்துடன் யானை மீது வைத்து தேவார இசையுடனும் சிவகண இசையுடனும் வீதி வலம் வருதல். காலை 10 மணிக்கு செங்கோல் வாழ்த்து பாடி கொடியேற்றி இல்லற ஆதீனங்களுக்கு சிறப்பு செய்து வாழ்த்து பெறுதல். காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை நன்றி விண்ணப்பத்தோடு அம்மையார் தேவாரம் ஓதுவாமூர்த்திகள் மூலம் ஓதுதல். அதைத் தொடர்ந்து இசையுடன் கூடிய தேவார பாடல். அதைத் தொடர்ந்து இசையுடன் கூடிய நாட்டியம். ஒவ்வொரு பாடலும் முத்தமிழிலும் நிகழும் நிகழ்வு. நண்பகல் 12 மணி முதல் 2 மணி வரை அன்பர் பூசை, அதாவது அறுசுவை அன்னதானம். பகல் 2 மணி முதல் 3 மணி வரை ஐந்தெழுத்து ஓதி தமிழ் மக்கள் தங்களது வாழ்வியல் சடங்குகளை தமிழ் மொழியிலேயே செய்ய கருத்தரங்கு. பகல் 3 மணி முதல் 4 மணி வரை பழந்தமிழர் முறைப்படி கோவில் கருவறை வரை தமிழ் முழக்கம் கருத்தரங்கம். மாலை 4 மணி முதல் 6 மணி வரை மீண்டும் தேவாரம் முத்தமிழிலும் நிகழும் நிகழ்வு தொடரும். மாலை 6 மணி முதல் 7 மணி வரை தேவார இசையுடன் சிவகண இசையுடனும் திருவிளக்கு பூஜை. இரவு 7 மணி முதல் 7:30 மணி வரை இரவு உணவு. இரவு 7:30 மணி முதல் 8 மணி வரை தமிழ் வளர்ச்சிக்கு உழைத்த உத்தமருக்கு அம்மையார் விருது வழங்குதல். இரவு 8 மணி முதல் 9 மணி வரை தேவாரம் முத்தமிழிலும் நிகழும் நிகழ்வு தொடரும். இரவு 9 மணிக்கு மேல் பாமர மக்கள் வரை தமிழ் விழிப்புணர்வை கொண்டு சென்ற தனித்தமிழ் இசை பாடல் நிகழ்ச்சி. குறிப்பு: பழந்தமிழர் நெறிப்படி இல்லறத்தில் இருந்து கொண்டே சமய சமுதாய பணிகள் ஆற்றுவது துறவறத்தை தமிழர்கள் கடைபிடிக்கவில்லை. இதற்கு சான்றுதான் இல்லற ஆதீனங்கள். ஆகவே அதற்கேற்ப உடையணிந்து வர அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.
ஈன்ற தாய் தந்தை கனி சித்தர் திருவடிகளை வணங்கி, அருள்மிகு திகம்பர் சித்தர் திருவடிகளையும் வணங்கி, உலகெங்கு வாழ்ந்து கொண்டிருக்கும் தமிழ் பெருங்குடி மக்களுக்கும் 153 வேளாளர் குல மக்களுக்கும் ஓர் அன்பான வேண்டுகோளை அகில உலக வேளாளர் மக்கள் கட்சியின் Korkai Sivamani யூடியூப் சேனல் வழியாக அதிகாலை வேளையிலே தெரிவிப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். என்னவென்றால், உலகெங்கு வாழ்ந்து கொண்டிருக்கும் தமிழ் மக்களுடைய தமிழ் வளர்ச்சி, தமிழர் ஒற்றுமை, தமிழர் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்பதற்காக 1700 ஆண்டுகளுக்கு முன்பே உலகில் முதல் முதலில் தமிழ் இசையினுடைய பண்கள் சரி ச ரி க ம ப த நி என்பதை தூய தமிழிலே தன்னுடைய பாடலையே பாடியிருப்பவர் தமிழ் தேவாரசத்தாய் காரைக்கால் அம்மையார் அவர்கள். மேலும் அவர்கள் பழந்தமிழர்கள் பயன்படுத்தக்கூடிய இசை கருவிகளுடைய பெயர்களையும் அந்த பாடலிலே அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். அன்னாருக்கு நாம் இதுவரை உலகத் தமிழர்கள் எல்லாரும் ஒன்று கூடி தமிழ் தேவார இசை தாய்க்கு நன்றி செலுத்தக்கூடிய செயலை நாம் செய்யாமல் இருப்பதாலும் நம்முடைய முன்னேற்றத்திற்கும் ஒற்றுமைக்கும் ஒற்றுமை இன்மைக்கும் இது ஒரு காரணமாக இருக்கலாம் என்று அடியேன் கருதியதனால் உலகெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்களும் 153 வேளாளர் பெருங்குடி மக்களும் உலக தமிழர்களும் எல்லாம் ஒன்று கூடி தமிழ் வளர்ச்சிக்கும் தமிழர் ஒற்றுமைக்கும் தமிழர் முன்னேற்றத்துக்குமாக தமிழ் தேவார சத்தாய் காரைக்கால் அம்மையாருக்கு நன்றி செலுத்தும் உலக தமிழ் தேவார இசை விழாவை காரைக்கால் அம்மையார் அவர்கள் முக்தி அடைந்த, அதாவது இறைவன் திருவழி நீழலை அடைந்த திருவாலங்காட்டில் வைத்து இந்த விழாவை சீரும் சிறப்போடு நடத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு அகில உலக வேளாளர் கட்சியினுடைய புனிதவதியார் மகளிர் பாதுகாப்பு அணியின் சார்பாகவும் உலக சிவமத மறுமலர்ச்சி இயக்க அணியின் சார்பாகவும் மறைமலை அடிகள் தனி தமிழ் இயக்க அணியின் சார்பாகவும் வேலுப்பிள்ளை தமிழ் தேசிய பாதுகாப்பு அணியின் சார்பாகவும் இந்த விழாவை உலக தமிழர்கள் எல்லாரும் ஒன்று கூடி நடைபெற செய்ய திருவருள் கூட்டியுள்ளது. ஆகவே உலகெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்களும் தமிழ் மக்களும் மேலும் நமதுடைய தேவாரத்தை அமெரிக்கா சேர்ந்தவர்கள் பாடிக்கொண்டிருக்கின்றார்கள், ஜப்பானை சேர்ந்தவர்கள் பாடிக்கொண்டிருக்கின்றார்கள், சீனாவை சேர்ந்தவர்கள் பாடிக்கொண்டிருக்கின்றார்கள். இங்கே வந்து தேவாரத்தை பயின்று இதில் தான் நிம்மதி இருக்கிறது என்று சீனத்தினுடைய ஒரு அன்பர் வந்து படித்து சென்றிருக்கின்றார். அப்பேற்பட்ட ஒரு தமிழருடைய பாரம்பரியமிக்க 1700 ஆண்டுகளுக்கு முன்னே இதை பாடி சென்ற தமிழகத்தினுடைய இருண்ட காலம் என்று சொல்லக்கூடிய காலகட்டத்தில் சுடர் ஒளி போல் தமிழ் தேவாரசத்தாய் காரைக்கால் அம்மையார் அவர்களால் இந்த தேவாரம் தோற்றுவிக்கப்பட்டது. ஆகவே அன்னாருக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். அந்த நன்றி செலுத்தும் பொழுதுதான் நமக்கு ஒற்றுமையும் வளர்ச்சியும் வரும் என்பதை அடியேன் பல ஆண்டு காலமாக ஆராய்ச்சி செய்து ஏன் தமிழுடைய ஒற்றுமை வரவில்லை, ஏன் தமிழுடைய வளர்ச்சி வரவில்லை என்று நன்றி செலுத்த வேண்டும். ஏனென்றால் 16ஆம் நூற்றாண்டை தாண்ட தியாகராஜ பாகவருக்கு கர்நாடக இசை கலைஞர்கள் எல்லாம் உலகில் எங்கேயும் இருக்கக்கூடிய கர்நாடக இசை கலைஞர்கள் எல்லாம் திருவையாருக்கு வந்து ஆண்டுதோறும் அவருக்கு சிறப்பு செய்கின்றார். ஆகவே அந்த துறையில் அவர்கள் சிறந்து விளங்குகின்றார்கள். அதுபோல நாமும் நம்மளுடைய தமிழ் தேவார சத்தாய் அவங்களுக்கு 1700 ஆண்டுகளுக்கு முற்பட்டு 3ஆம் நூற்றாண்டு 4ஆம் நூற்றாண்டை சேர்ந்த காரைக்கால் அம்மையார் அருளிய அந்த தேவார இசை விழாவை, தமிழ் இசை விழாவை உலகெல்லாம் சேர்ந்து உலக சிவனடியார்கள், தமிழ் பாடல் ஆசிரியர்கள், தமிழ் பாடகர்கள், இசையமைப்பாளர்கள், தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள், நடிகர்கள், சிவனடியார்கள், தேவார இசை கலைஞர்கள், உலகெங்கும் இருக்கக்கூடிய தேவார இசை கலைஞர்களை வரவழைத்து அந்தந்த சங்கங்கள் அந்தந்த நாட்டிலிருந்து வரக்கூடியவர்களை கௌரவித்து சிறப்பு செய்து இந்த விழாவை சீரும் சிறப்புமோடு நடத்த வேண்டும் என்பது அந்த அடியனுடைய ஆவல். அதற்குரிய முயற்சியை செய்து கொண்டிருக்கின்றோம். அதற்கு தங்களால் என்ற ஒத்துழைப்பையும் உதவிகளையும் செய்து இந்த விழா சீரும் சிறப்போடு நடக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இந்த விழாவுக்கு அனைவரும் வருக வருக என இருகரம் கூப்பி வருகின்ற உலக மக்கள் அனைவரையும், தமிழ் மக்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம். இந்த விழாவை புனிதவதி சித்தர் சாமி காட்டு மடமும் 153 வேளாளர் கூட்டமைப்பும் இணைந்து இந்த விழாவை நடத்துகிறது. ஆகவே இது சாதி, மத, மொழி, அரசியல் நாடுக்கு அப்பாற்பட்டு உலக தமிழ் தேவார இசை விழா சீரும் சிறப்போடு நடக்க இருப்பதனால் அனைவரும் இதில் கலந்து கொள்ள வேண்டும். இது நடப்புறதற்கு ஒரு குறிப்பு தேவை, யார் நடத்துகிறாங்க அப்படின்னு தெரிகிறதுக்காண்டி இந்த பேரை பயன்படுத்துகிறோம். புனிதவதி சித்தர் சாமிக்காட்டு மடமும் 153 வேளாளர் கூட்டமைப்பும் இணைந்து இந்த விழாவை சீரும் சிறப்போடு நடத்த திருவருள் கூட்டியிருக்கிறது. ஆகவே உலகெங்கும் இருக்கக்கூடிய வேளாளர் குல மக்களும் தமிழ் மக்களும் இதற்கு முழு ஒத்துழைப்பையும் ஆதரவையும் தருமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு விழாவுக்கு வருக வருக என அனைவரையும் இருகரம் கூப்பி வருக வருக என வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். ஈன்ற தாய் தந்தை முதலார் கன்னி சித்தர் திருவடிகளை வணங்கி உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் 153 வேளாளர் குல மக்களுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோளை அகில உலக வேளாளர் மக்கள் கட்சியின் Korkai Sivamani யூடியூப் சேனல் வழியாக 153 முகங்களாக இருக்கக்கூடிய வேளாளர்கள் 153 தமிழகத்தில் 153 முகங்களாக இருந்து 3 கோடி மக்களையும் 1.5 கோடி வாக்கு வங்கியை வைத்திருக்கும் நமக்கு அரசியல் செல்வாக்கு பெற உருவாக்கப்பட்டதுதான் அகில உலக வேளாளர் மக்கள் கட்சி. 153 வேளாளர் கட்சிகளின் கூட்டமைப்பு அகில உலக வேளாளர் மக்கள் கட்சி. கைபேசி எண் 63 83 00 80 25. Korkai Sivamani YouTube channel. 153 வேளாளர்கள் பட்டியல் இப்பொழுது வாசிக்கப்படுகிறது. 1 அகமுடைய வேளாளர், 2 அகரம் வெள்ளாஞ்செட்டி, 3 அச்சுக்கரை வேளாளர், 4 அரிசிக்கரை வேளாளர், 5 அரும்புக்கூற்று வேளாளர், 6 அனுப்ப வேளாளர், 7 ஆரிய வேளாளர், 8 ஆதிசைவ வேளாளர், 9 ஆறு நாட்டு வேளாளர், 10 ஆண்டி பண்டாரம், 11 ஆற்காட்டு வேளாளர், 12 இசை வேளாளர், 13 இருரொட்டி வேளாளர், 14 இளைய வேளாளர், 15 இல்லத்து பிள்ளமார், 16 இளவாலை வேளாளர், 17 இந்து சிவமத வேளாளர், 18 ஈச்சமொட்டை வேளாளர், 19 இழுவப்பிள்ளையர், 20 உடையார், 21 ஊத்து நாட்டு வேளாளர், 22 ஊற்று வளநாட்டு வேளாளர், 23 எருமாட்டு வேளாளர், 24 ஏரவணர், 27 ஏலூர் நாட்டு வேளாளர், 26 ஏழரை நாட்டு வேளாளர், 27 ஏழை நாட்டு வேளாளர், 28 ஒன்னியூர் வேளாளர், 29 ஒக்காளிக வேளாளர், 30 ஓபிஎஸ் வேளாளர், 31 ஓதுவார், 32 கரமாத்தி வேளாளர், 33 கர்ணிகர், 34 கர்ணீக வேளாளர், 35 கரையான் வேளாளர், 36 கவிராயர், 37 கன்னியாகுமரி வேளாளர், 38 கனி அ கணிக்க வேளாளர், 39 கணிகர் அல்லது பணிக்கர், 40 காப்புக்கட்டி வேளாளர், 41 கானாட்டு வேளாளர், 42 காணியாளர், 42 காணியாளர் வேளாளர், 43 காராள வேளாளர், 44 காராளன், 45 காரைக்காட்டு வேளாளர், 46 கார்காத்த வேளாளர், 47 காவுதியர், 48 கிறிஸ்துவ வேளாளர், 49 கீரைக்கார வேளாளர், 50 குடி வேளாளர், 51 கொடிக்கார வேளாளர், 52 கும்பிச்செட்டி வேளாளர், 53 குறிஞ்சி வேளாளர், 54 குறும்ப வேளாளர், 55 கேரள முதலியார், 56 கொங்கு வேளாளர், 57 கொங்கு வேளாளர் கவுண்டர், 58 கொங்கு செட்டியார், 59 கொடிக்கால் வேளாளர், 60 கொடும்புலை வேளாளர், 61 கொண்டகட்டி வேளாளர், 62 கொத்தள வேளாளர், 63 கொத்தகை வேளாளர், 64 கோட்டை வேளாளர், 65 கோட்டை பிள்ளைமார், 66 கோனாட்டு வேளாளர், 67 கைக்கோளர், 68 குருக்கள் அல்லது தம்பிரான், 69 சங்கு வேளாளர், 70 சங்குத்தாலி வேளாளர், 71 சபலகுல வேளாளர், 72 சாம்ப வேளாளர், 73 சாம்பிய நாட்டு வேளாளர், 74 சித்திக்காட்டு வேளாளர், 75 சிறுகுடி வேளாளர், 76 சிலம்பிக்கார வேளாளர், 77 சிலம்பணி வேளாளர், 78 சிந்தி வேளாளர், 79 42 துளுவ வேளாளர், 80 நான்குடி வேளாளர், 81 நேமிநகர் வேளாளர், 82 18 மந்தை 84 சோழிய வேளாளர், 83 பணிக்கர் பணிக்க வேளாளர், 84 பல வேளாளர், 85 பவள வேளாளர், 86 பனிரெண்டார் செட்டியார், 87 பனையூர் கோட்டை வேளாளர், 88 பால வேளாளர், 89 பாணர், 90 பாண்டிய வேளாளர், 91 பூக்கார வேளாளர், 92 பூந்தமல்லி வேளாளர், 93 பூவனூர் செட்டியார், 94 பொடிக்கார வேளாளர், 95 பொன்னக்கரை வேளாளர், 96 பையூர் வேளாளர், 97 மங்கள நாட்டு வேளாளர், 98 மரகிழந்த வேளாளர், 99 மலைகாலும் வேளாளர், 100 மலை பண்டாரம், 101 முகடுத்த நாட்டு வேளாளர், 102 முசுகுந்த வேளாளர், 103 மூன்று நாட்டு நான்கு வேளாளர், 104 மூணூர் வேளாளர், 105 யோகீஸ்வரர், 106 ரத்னகிரி வேளாளர், 107 வயக்காட்டு வேளாளர், 106 வடக்குவாடி வேளாளர், 109 வடதலை வேளாளர், 110 வீரகொடி வேளாளர், 111 வீர சைவர், 112 வெள்ளாஞ்செட்டி செட்டி பிள்ளைமார், 113 வெற்றிலைக்கார வேளாளர், 114 வேப்பந்தூர் வேப்பத்தூர் வேளாளர், 115 வேளர், 116 ஜெட்டி, 117 சீர்குடி வேளாளர், 118 சீர்பூசி வேளாளர், 119 செங்குந்தர், 120 செங்கடி வேளாளர், 121 செட்டி அல்லது செட்டியார், 122 செந்தலை வேளாளர், 123 செம்பி நாட்டு வேளாளர், 124 செம்பை நாட்டு வேளாளர், 125 செம்பொன் வேளாளர், 126 செம்பொன் நாட்டு வேளாளர், 127 செம்பிய நாட்டு வேளாளர், 128 சேரகுல வேளாளர், 129 சேனைக்குல வேளாளர், 130 சேனைத்தலைவ வேளாளர், 133 சோழவர செட்டியார், 132 சைவ வேளாளர், 133 சைவ குல வேளாளர், 134 சோழிய வேளாளர், 135 சோழிய செட்டியார், 136 தட்னா வேளாளர், 137 தகவலை குல வேளாளர், 138 தவசி பிள்ளை, 139 துளுவ வேளாளர், 140 தென்திசை வேளாளர், 141 தென்றலை வேளாளர், 142 தேசிகள் தேசிகர் ஓதுவார், 143 தொண்டை மண்டல முதன்மை வேளாளர், 144 தொண்ட மண்டல வேளாளர், 145 நயினார், 146 நரம்பு கட்டி வேளாளர், 147 நற்குடி வேளாளர், 148 நாஞ்சில் வேளாளர், 149 நாஞ்சில் முதலி, 150 நாஞ்சில் நாட்டு வேளாளர், 151 நாற்கட்டி வேளாளர், 152 நாலூர் வேளாளர், 153 தொண்டை மண்டல சைவ வேளாளர் ஆகிய 153 வேளாளர் பெருங்குடி மக்களுக்கும் அகில உலக வேளாளர் மக்கள் கட்சியினுடைய அன்பான வேண்டுகோள். உலகெங்கும் இருக்கக்கூடிய 153 வேளாளர் சங்கங்களும் வேளாளர் சங்கங்கள் இருக்கக்கூடிய உறுப்பினர்களும் உலக தமிழ் தேவார இசை விழாவுக்கு தங்களது பெரும் ஆதரவை தர அன்புடன் வேண்டுகிறோம். 153 பட்டங்கள் பிரிந்தாலும் இரத்தங்களால் ஒன்றானவர்கள் அகில உலக வேளாளர் மக்கள் கட்சி. ஆகவே 153 வேளாளர் முகங்களாக இருக்கக்கூடிய நாம் உலக தமிழ் தேவார இசை விழாவை புனிதவதி சித்தர் சாமி காட்டு மடமும் 153 வேளாளர் கூட்டமைப்பும் இணைந்து இந்த விழாவை நடத்துவதால் 153 வேளாளர்களும் உறுதுணையாக இருக்கும்படி எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.